இந்த படத்தில் வந்து கேஸ்ட்னு சொல்லி முடிச்சும்போது இந்த விஷயத்தை மென்ஷன் பண்ணியே ஆகணும். ஏன்னா ஃபஸ்ட் படம் தமிழ் தெலுங்கு பைலாங்குவல் ரெண்டு லாங்குவேஜும் எடுக்கணும். ஸோ ஆஸ் பர் பிளான் பண்ண மாதிரி ஷெடியூலில் முடிக்கணும் அப்படின்றப்போ ரொம்ப நர்வஸாக இருந்துச்சு ஸ்டார்ட் பண்ணும்போது, இது எப்படி கரெக்டாக எடுத்து முடிக்க போகிறோம் நம்ம சொன்னபடி அப்படின்னு. அது உண்மையாகவே அது முடியறதுக்கு காரணம் வந்து என்னோடய கேஸ்ட் அண்ட் க்ரூ தான். நான் அவங்களுக்கு கண்டிப்பாக thanks சொல்லி ஆகணும்.
Two people I want to address here, Lokesh and Karthik. எங்கள் படத்தில் நாங்கள் எல்லோரும் சீரியஸாக ஒரு சீரியஸ் நோட்டாக வந்து டைலாக்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுவோம், கேரக்டர் மூடில் இருப்போம். அவங்க ரெண்டு பேரும் வேறு ஒரு தனியாக மூடில் இருப்பாங்க. They love each other. ஆனால் கண்ணில் கண்ணு பார்த்து they love each other because every shot okay ஆன உடனே they exchange their looks and say, "ah, ஓகேடா, ஓகேடா." Lokesh, thank you Lokesh, thank you for having trust on me, because a director should always have a trust on actor and actor should always have a trust on director. And I think I have done justice to the role, and I think I have done justice to your writing, to your screenplay. Thank you for this opportunity, and I thank his direction team, because ஒரு படம் பண்ணுறதே ரொம்ப லைக் டாஸ்க் அது. But two films, Telugu Tamil மாறி மாறி போகும்போது இந்த கண்டினியூட்டி ஆகட்டும், இந்த ஆர்ட் கண்டினியூட்டிலேருந்து ஆக்டர்ஸ் கண்டினியூட்டிலேருந்து எல்லாமே, assistant directors, big claps, hats off for you. And my art team and art department. This is most of the film in the closed room artwork நிறைய இருக்குது. ஸோ நிறைய ஒர்க் பண்ணாங்க. And production team, Hakeem sir, thank you sir. நான் ஒரு 10 மினிட்ஸ் ஷூட்க்கு லேட் ஆனாலும் நீங்கள் வந்து டைரக்டருக்கு சொல்லி கொஞ்சம் மேனேஜ் பண்ணுங்க எப்பவுமே. Thank you for that. And I will not take more time. First, I want to thank Lokesh family for his upbringing, because he's such a wonderful human. ஒரு வேல்யூ, ஒரு மனுஷனுக்கு ஒரு வேல்யூ, ஒரு ரெஸ்பெக்ட், ஒரு டெக்னீஷியனுக்கு எப்படி வேல்யூ கொடுக்கணும் அவருக்கு நல்லா தெரியும். இந்த படத்தில் ஒவ்வொரு டெக்னீஷியனுக்கும் ஒரு டைரக்டரோட வேல்யூ, ஒரு ரெஸ்பெக்ட் வந்து அவர் கொடுத்ததுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். Because ஒரு டைரக்டர் டெக்னீஷியன்ஸ்க்கு ரெஸ்பெக்ட் கொடுத்தா அது equal to God I feel, because அவங்க இல்லைன்னா நாங்கள் இல்லை. So thank you all. I thank all my technicians of this film. And கடைசியாக என் அம்மாவுக்கு thanks. அம்மா, எமோஷ்னலாக இருக்கேன். நீங்கள் இங்கே வர முடியல உங்களுக்கு. பட் பண்ணிகிட்டு இருக்கேன், நல்லா பண்ணிகிட்ருக்கேன்னு எல்லோரும் சொல்கிறாங்க. இன்னும் நல்லா பண்ணுறேன். Thank you, thank you so much. I'm sorry if I would have missed anyone. And Ameer sir, உங்களை பார்த்த உடனே ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் ஆகிட்டேன். ஏன்னா ராம், பருத்தி வீரன் இந்த படம்லாம் நான் வந்து பல்லாரி என்ற ஒரு ஊரில் இருந்து வந்திருக்கேன் sir. My home town is Ballari. எங்களுக்கு ஒரு ஷோ தான் தமிழ் படம் வரும். பேசிக்கலி நாங்கள் வந்து Tamilians but lived in Ballari. So அங்கேருந்து ஒரு 100 கிலோமீட்டர்ஸ் ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்குது, ஹாஸ்பேட்டுன்னு சொல்லி, ஹொசப்பேட்டை. அங்கேயும் நிறைய தமிழ்காரர் இருக்காங்க. அங்கே நிறைய தமிழ் ஃபிலிம்ஸ் வரும். ஸோ தமிழ் ஃபிலிம்ஸ் வந்த உடனே நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணி போய் பார்ப்போம், ஃபேமிலி ஃபேமிலியாக போய் பார்ப்போம். ஸோ உங்கள் படம்லாம் பார்க்கும்போது என்னைக்காவது இப்படி ஒரு கேரக்டர், இப்படி ஒரு ஃபிலிம், இப்படி ஒரு டேரக்டரோட நம்ம நடிக்க சான்ஸ் கிடைக்குமா, வாய்ப்பு கிடைக்குமான்னு சொன்னோம். பட் இன்றைக்கி உங்களை நேரில் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன். Thank you sir. And mainly எங்கள் distributors, thank you so much. ஏன்னா நீங்கள் இந்த படம் பார்த்து தைரியமாக இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. அண்ட் thank you all. ரொம்ப டைம் எடுத்துட்டேன், பட் ஒரு ஸ்மைலோட முடிக்கிறேன். May 16th கண்டிப்பாக இந்த படம் உங்கள் எக்ஸ்பெக்டேஷன்ஸ்க்கு ரீச் ஆகும். அண்ட் 11 டைட்டில் எதுக்காக வச்சுருக்கோன்னு சொல்லி உங்களுக்கு அந்த படத்தில் தெரியும். அண்ட் இந்த படத்தில் ஃபுல்லாக என் கூடவே இருந்து எனக்கு ஒரு ஏஞ்சலாக ஒரு மனுஷன் என் கூடவே இருந்தார். ஒரு கான்ஃபிடென்ஸ்க்காக, ஒரு மோட்டிவேஷனுக்காக என் தம்பி Arshad Ali. Thank you so much Arshad, because of you இந்த சென்னை சிட்டியை வந்து அவர்னால நான் இந்த நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணேன் இந்த சென்னை சிட்டியை. அண்ட் 11 May 16 release ஆக போகுது. So I wish everyone to shower your blessings. உங்கள் பிளெஸ்ஸிங்ஸ் எப்படின்னா டிக்கெட் மூலியமாக எங்கள் படத்தை வந்து பார்த்து, இது வந்து தியேட்ரிக்கல் ஃபிலிமாக நம்ம ஷூட் பண்ணியிருக்கோம். So it's a proper theatrical film. Please come and watch this film on May 16th. Love you all. Thank you. Keep supporting and love me. Thank you.
Sir Ameer sir, Paruthiveeran பார்த்துட்டு இங்கேயும் எங்கேயும் சுற்றிக்கிட்டு இருந்தோம் சார் நாங்கள். உங்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். நிக்கில் சார், இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து ரொம்ப நன்றி சார். பிரபு சாலமன் சார், ரொம்ப thanks sir. நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து இந்த படத்துக்கு ஒரு பெரிய பேக் போனாக இருந்தீங்க. ஸோ அது எனக்கு பெரிய லக்குன்னு நினைக்கிறேன் நான். உங்களை மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் டேரக்டர் இந்த படத்துக்கு வந்து பூச்சை போட்டதுலேருந்து ஸ்டில் now வந்து இந்த படத்தை கூட நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க. I am very much thankful to the sir.
Let's start with cast. ஒரு படத்துக்கு கரெக்டான கேஸ்டிங் அமைஞ்சிட்டாலே அந்த படம் பாதி வெற்றி அப்படின்னு அடைஞ்சிரும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா I am very lucky to have this cast. Naveen sir, Thileepan brother, Riythvika, Reya, Abhirami ma'am, இவங்க எல்லோரும் இந்த கேஸ்ட்டாக அமைஞ்சது வந்து I am very much happy to have them in the movie. Ma'am எல்லோரும் சொல்லுவாங்க, உங்களுக்கு யூஸ்வலாக உங்கள்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க விருமாண்டி ஃபேன்னு. நான் middle class Madhavan fan ma'am. இந்த படத்தில் வந்து கேஸ்ட்னு சொல்லி முடிச்சும்போது இந்த விஷயத்தை மென்ஷன் பண்ணியே ஆகணும். ஏன்னா ஃபஸ்ட் படம் தமிழ் தெலுங்கு பைலாங்குவேஜ் ரெண்டு லாங்குவேஜும் எடுக்கணும். ஸோ ஆஸ் பர் பிளான் பண்ண மாதிரி ஷெடியூலில் முடிக்கணும் அப்படின்றப்போ ரொம்ப நர்வஸாக இருந்துச்சு ஸ்டார்ட் பண்ணும்போது, இது எப்படி கரெக்டாக எடுத்து முடிக்க போகிறோம் நம்ம சொன்னபடி அப்படின்னு. அது உண்மையாகவே அது முடியறதுக்கு காரணம் வந்து என்னோடய கேஸ்ட் அண்ட் க்ரூ தான். நான் அவங்களுக்கு கண்டிப்பாக thanks சொல்லி ஆகணும். என்டையர் கேஸ்ட் அண்ட் க்ரூ நான் எப்படி ஓடணுன்னோ என் கூடவே அப்படியே வந்தாங்க. அது உண்மையாகவே நான் மறக்க முடியாது. Thank you ma'am, thank you sir, thank you all. அப்புறம் முக்கியமான ஒருத்தர் சொல்லணும், கார்த்திக் நண்பர், கேமராமேன். ரெண்டு பேரும் நான் அசோசியேட் டைரக்டர் இருக்கும்போது அவன் அசோசியேட் கேமராமேன். ரெண்டு பேரும் ஒன்றா தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ எனக்கு அப்போயே தெரியும், நான் முதல் படம் பண்ணும்போது அவன் தான் கேமராமேன். பட் நான் அவனுக்கு சொல்லலை அதெல்லாம். நான் படம் கமிட் பண்ணதுக்கப்புறம் தான் அவனுக்கு சொன்னேன். பட் நான் அப்பயே முடிவு பண்ணிட்டேன், அவன் தான் என்னோடய முதல் படம் கேமராமேன் அப்படின்னு. இந்த படத்துக்கு ஒரு பெரிய பேக் போன் அவன் தான். டெய்லி ஷூட்டிங்கில் நைட் அண்ட் டே ஷெடியூல்ஸ் போகும்போது எப்பயாவது எனக்கு கூட ஒரு செகண்ட் ஒரு டயர்ட்னஸ் தட்டும். ஒரு சின்ன ஒரு டயர்ட்னஸ் இருக்கும். சடனாக பார்த்தா அப்போ ஒரு குரல் கேட்கும், ரெடி அப்படின்னுவான். பார்த்தா பின்னாடி நின்றுட்டுருப்பான். அதுதான் அவனை பேக் போன்னு சொன்னேன். Thank you Karthi. அவன் இந்த படம் டீசர் ரிலீஸ் ஆனதுமே அடுத்த படம் கமிட் பண்ணிட்டான். இன்றைக்கி ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகிருக்கு, நாளைக்கு கமிட் பண்ணிவிடுவான்னு நினைக்கிறேன் அடுத்த படத்தை. படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் எனக்கு டேட் கொடுப்பானான்னு தெரில, பார்க்கணும். இமான் சார், ஆக்சுவலாக இமான் சார் கேட்டார்ல, எங்க சொல்லியிருப்பார், எப்போ எப்படிப்பா இந்த படத்துக்கு நீ என்ன கேட்ட அப்படின்னு. ஆக்சுவலாக sir that's my luck sir. உண்மையாகவே நீங்கள் கிடச்சது ரொம்ப லக்கு. ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த படத்தோட சாங்ஸ் நீங்கள் கேட்டிருப்பீங்க, ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க. இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நம்ம சொல்லுவாங்களே யூஸ்வலாக பஞ்சு மாதிரி, இதுக்கு இது வெறும் ட்ரெய்லர் தான், மெயின் பிக்சர் பின்னாடி இருக்குன்னு. அது மாதிரி சாரோட பிஜிஎம் இது வெறும் ட்ரெய்லரில் தான் பார்த்துருக்கோம், மெயின் பிக்சரில் கலக்கியிருக்காரு. Thanks for the wonderful song sir and extraordinary BGM. அதுவும் நீங்கள் அந்த இன்டர்வல் சீக்வன்ஸில் போட்டிருக்கிற ஸ்கோருக்கு வந்து I am very much of fan sir. நான் அது 10 வாட்டி மேலே கேட்டுகிட்டே இருக்கேன் டெய்லி, ஏன்னா அது ஓடிக்கிட்டே இருக்குது காதுக்குள்ளே எனக்கு. கண்டிப்பாக சொல்கிறேன், இமான் சாரோட வெர்ஷன் 2.0 11ல் பார்ப்பீங்க எல்லாருமே. I am very much confident about that.